வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். இன்று கன்னி. தோட்டம், நஞ்சை புஞ்சை நிலங்கள், காய்கறிகள், தானியங்கள் வைக்கும் இடங்கள், புத்தக அலமாரி, பால் பண்ணைகள், நூலகங்கள், கிடங்குகள், பதிப்பகங்கள் போன்றவையும், கல்விக்கூடங்கள், அறிஞர்கள் கூடும் இடம், சந்தேக பேர்வழிகள், அடிவயிறு, முதுகு தண்டுவடம், கல்விச்சாலை, பாடசாலை, நகரம், திட்டமிடுதல், விசாரணை, பகுத்தறிதல், சுய ஆய்வு, சிறுகுடல், களத்துமேடு, தோட்டம், கிராமப்புறம், சங்க கட்டிடம், வெற்றிலை, மளிகை கடை போன்றவற்றை குறிக்கும். இவர்கள் யதார்த்தவாதிகள், தூய்மை, பண்பாடு, ஒழுக்கம் உடையவர்கள், நன்கு பழகக்கூடியவர்கள், பல விஷயம் அறிந்தவர்கள், புத்திசாலிகள். வாழ்வின் பிற்பகுதி அமைதி நிறைந்தது. மறைபொருள், புராதன விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள், நீதி நேர்மை தவறாதவர்கள். மேலும் கேளிக்கை விடுதிகள், இயற்கை காட்சிகள் நிறைந்த இடங்கள், பூந்தோட்டம், விவசாய நிலம், சமதளமான பாதைகள், செடி கொடிகள் போன்றவற்றையும் இது குறிக்கும். இதன் உருவம் கன்னிப்பெண், பால் பெண்பால், பிரிவு இரட்டை, வகை உபயம், குணம் அமைதி, தத்துவம் நிலம், திசை தெற்கு, வர்ணம் வைஷ்யர், புருஷத்துவம் கர்மம், நோய் வாதம், நிறம் அனைத்து நிறம், உடல் உறுப்பு அடிவயிறு, கடவுள் மகாலட்சுமி, அதிபதி புதன், குணம் தாமசம், உச்சம் புதன், நீசம் சுக்கிரன். ராசி காரகத்தில் இன்று கன்னிராசியை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் thulam ராசியை பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.